Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். விசேஷமாக நீங்கள் ஏற்கனவே இந்த சீசன் டூவில் ஃபைனல் போட்டி, இறுதி போட்டி பார்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க. இது பார்ட் டூக்கு நம்ம வந்திருக்கிறோம். அதனுடைய வீடியோனுடைய தொடர்ச்சி தான். நாங்கள் ஒரே வீடியோவாக தான் எடுத்தோம், அதை பார்ட் டூவாக நாங்கள் போடுறோம். உங்களுக்கு எல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது, உங்களுக்காக தான் அதை பார்ட் டூவாக நாங்கள் பிரித்து போட்டிருக்கிறோம். இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சிடும் இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் வின்னர் ஆக போகிறாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். விசேஷமாக இவங்களுக்கு பரிசு கொடுக்கும்படியாக இந்த காமனேரி திருச்சபையில் சபை ஊழியராக இருக்கிற சகல பரிசுத்தவான்களின் ஆலயத்தில் சபை ஊழியராக இருக்கிற சார் நம்ம மத்தியில் வந்திருக்கிறாங்க. சார்லஸ் சார் வந்து ஜெபித்து ஆரம்பித்து வைப்பாங்க. அதை தொடர்ந்து நம்ம போட்டிக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம். சார் நம்ம மத்தியில் இப்போ கடந்து வருவாங்க. நம்ம எல்லாரும் ஜெபிப்போம்.
ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். வேதமே வெளிச்சம் என்கிற இந்த போட்டியினுடைய இறுதி கட்டத்திலே வந்திருக்கிற அருமையான பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் உம்முடைய வேதத்தை கற்று அறிந்து கொள்ளவும், வேதத்தின் வெளிச்சத்திலே நடக்கவும், வேதத்தின் மகத்துவமான காரியங்களை ஆண்டவரே பெற்றுக்கொள்ளவும் அருமையான பிள்ளைகளை நீர் கொண்டு வந்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். அருமையான இந்த பிள்ளைகளோடு கூட உம்முடைய கிருபை இருப்பதாக. இந்த நிகழ்ச்சியிலே ஆண்டவரே இந்த பிள்ளைகள் உற்சாகத்தோடு பங்கு பெற ஆண்டவர் இதன் மூலமாக அநேக மக்கள், அநேக பிள்ளைகள் கர்த்தருடைய வேதத்தின் வெளிச்சத்தை கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இந்த நிகழ்ச்சியை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இது தொடர்ந்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
நன்றி சார். நன்றி. விசேஷமாக இந்த சீசன் டூ நம்ம நடத்த வந்திருக்கிறோம். கொஸ்டினுக்குள்ளே போக போகிறோம். நீங்கள் ஆயத்தமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பரிசு வாங்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க, உங்கள் ரெண்டு டீமுக்குமே பரிசு நம்ம ஆயத்தம் பண்ணி வச்சுருக்கிறோம். சரியா? தோத்தாலும் ஜெயித்தாலும் ஆண்டவர் உங்களை வந்து தைரியப்படுத்துவார். இதில் வந்து நீங்கள் ஜெயிச்சு ஃபைனலுக்கு வந்திருக்கிறதே ஒரு பெரிய வெற்றி தான். சரியா? அதனால் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை என்ன செய்வார்?
நடத்துவார். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து நடத்துவாராக. இப்பொழுதும் நம்ம போட்டிக்குள்ளே கடந்து போயிடலாமா? ஆயத்தமாக இருக்கீங்களா? ஆ, தைரியமாக இருக்கீங்களா?
இருக்கும்.
சோர்ந்து போயிட்டீங்களா?
இல்லை.
என்ன மொதல் ரவுண்டில் மூணு மார்க் எடுத்துருக்கிறீங்க, நீங்கள் மொதல் ரவுண்டில் அஞ்சு மார்க் எடுத்துருக்கிறீங்க. பார்ப்போம் இந்த ரவுண்டில் யார் எத்தனை மார்க் எடுக்காங்கன்னு சொல்லி. சரி, மொதல் ரவுண்டில் நம்ம வாக்குத்தத்த கார்டை கொடுத்துருந்தோம். சரி, இப்போ ரெண்டாவது ரவுண்டில் நம்ம உங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். சரியா? ப்ரைஸ் அப்படின்னா ஒரு பேனா கொடுப்போம். அந்த பேனா எத்தனை பேனா வாங்குறீங்களோ, யார் அதிகமாக பேனா வாங்குனீங்கன்னா முத ப்ரைஸை தட்டி போய் தட்டி சென்றுவீங்க. சரியா? சரி, பார்க்க போகிறோம் யார் ப்ரைஸ் வாங்க போகிறான்னு சொல்லி. சரி, தம்பி சந்தோஷ் வந்து இப்பொழுது அந்த பேனாவை முன்னாடி கொண்டு வருவாங்க. கொண்டு வாங்க தம்பி. ஆமாம், அப்போது தம்பி சந்தோஷ் தான் நமக்கு கேமரா எடுத்து சீசன் எல்லா காரியத்திலையும் நமக்கு கூட நின்று கேமராவில் இருந்து ஒத்துழைப்பு, எல்லா எடிட்டிங்லேருந்து ஆல்ரவுண்டர் மாதிரி நல்லா நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. நன்றி. தொடர்ந்து தம்பிக்காகவும் ஜெபம் பண்ணிக்கோங்க. நம்முடைய வேதமே வெளிச்சம் இந்த போட்டிக்காகவும் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். நம்முடைய Rehoboth Gospel T Vயில் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக எடுத்து நாங்கள் செய்யணும்னு விரும்புகிறோம். அதுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் புதிய தாட்டுகள் தரணும், ஞானம் தரணும். அநேகருக்கு அது பிரயோஜனமாக வீடியோக்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி சபைக்கும் சரி எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இன்னும் வீடியோக்களை நாங்கள் போடணும்னு நினைக்கிறோம். அதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் நல்லா த அப்படிப்பட்ட கிருபைகளை தரணும், தேவைகளெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் தான் உங்களுடைய முழு சப்போர்ட் தான். நீங்கள் போடுற லைக்கு, நீங்கள் பார்க்குற வியூஸு இதெல்லாம் எங்களை இன்னும் நிறைய காரியங்களை செய்ய வைக்கிது ஆண்டவருக்காக. அதுக்காக நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. போட்டிக்குள்ளே போயிடலாமா? ஆயத்தமாக இருக்கீங்களா?
ஆமாம்.
பார்க்க போகிறோம் எந்த டீம் வின்னராக ஆக போகிறாங்கன்னு சொல்லி. ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்காமா?
இருக்கு.
இருக்குது. Okay okay okay. அதாவது கடைசி வரைக்கும் அந்த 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 ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. ஆண்டவர் அதை சொல்கிறாரு, கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் எவ்வளோ பெரிய மலையை பார்த்து பெயர்ந்து போனாலும் அது என்ன செஞ்சிடும்? அந்த விசுவாசத்தை மட்டும் ஒரு நாள் விட்டுறக்கூடாது. யோபு சொல்கிறாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலே நான் எப்படி இருப்பேன்? நம்பிக்கையாக இருப்பேன். அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது சொல்லுங்க?
விட்டுறக்கூடாது. விட்டுறக்கூடாது.
விட்டுறக்கூடாது. நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, இப்போது நீங்கள் ஏற்கனவே எடுத்த மாதிரி அதே போல் தான் ஏபி நம்ம உங்கள்கிட்ட தான் முதல் கொஸ்டின் கேட்கப்படும். சரியா? ஆயத்தமாக இருக்கீங்களா?
ஆமாம்.
ஓகே, உங்களுக்கான முதல் கொஸ்டின், இது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரே பகுதியிலிருந்து தான் ரெண்டு டீமுக்கும் கொஸ்டின் கேட்டிருப்போம். சரியா? ஒரே பகுதியிலிருந்து தான் கேட்கப்பட்டிருக்கோம். ஒரு டீமுக்கு நீங்கள் கேட்கும் போதே அடுத்த டீமை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. சரிங்க? அவங்களுக்கு நமக்கும் அதிலிருந்து தான் வரும் அப்படின்னு சொல்லி. சரி, உங்களுக்கான ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். சரி, ஏற்கனவே சீசன் ஒன்று நீங்கள் பார்ப்பீங்க, சீசன் ஒன்றில் எப்படி பதில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அந்த தலைப்புகளின் அடிப்படையில் தான் நம்ம கொஸ்டினை கேட்டிருப்போம். சரியா? அவங்களும் இதே கொஸ்டினுக்கு தான் பதில் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இங்கே கலந்து கொண்டவங்களும் அந்த வீடியோவை பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சரியா? ஒருவேளை நீங்களும் அதை பார்த்தா கமெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முதல் கொஸ்டினுடைய முதல் தலைப்பு வந்து ஏழு சபைகளை குறித்ததான கேள்வி. எத் என்ன கேள்வி?
ஏழு சபைகள்.
ஏழு சபைகள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? ஏழு சபைகளை குறித்ததான கேள்வி. ஆயத்தமாக இருக்கீங்களா? ரெண்டு டீமும் ஆயத்தமாக இருக்கீங்களா? ஓகே, முதல் கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டினை கேட்க போகிறோம். ஏழு சபைகளை குறித்ததான கேள்வி. முதல் கேள்வி உங்களுக்கு. எஸ்தர் டீமுக்கான முதல் கொஸ்டின். கொஸ்டின் கேட்கும்போதே டைமை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன் என்று எந்த சபைக்கு சொன்னார்? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. மறுபடியும் சொல்றேன், விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன் என்று எந்த சபைக்கு சொன்னார்?
தியத்திரா.
தியத்திரா சபை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தியத்திரா சபை என்பது சரியான விடை. கரங்களை தட்டி உற்சாகப்படுத்திருங்க. Very good, very good, very good. நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? Very good. உங்களுக்கான கொஸ்டின் அதே ஏழு சபைகளை குறித்ததான கொஸ்டின் தான். திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று எந்த சபைக்கு சொன்னார்?
பிலதெல்பியா.
பிலதெல்பியா சபை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிலதெல்பியா சபை என்பது சரியான விடை. கரங்களை தட்டிருங்க உற்சாகமாக. Very good, very good, very good. நல்ல உற்சாகமாக போகுது. ரவுண்டு டூவிலையும் நல்ல உற்சாகமாக பதில் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கான இரண்டாவது கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டினுக்கான தலைப்பை சொல்லியிருந்தேன், ரெண்டு பேரும் ஆயத்தமாயிருவீங்க. ரெண்டாவது கொஸ்டின் வந்து ஆட்டுக்குட்டியானவர் ஏழு முத்திரைகளை உடைத்தல். ஏழு முத்திரைகளை குறித்ததான கொஸ்டின் இருக்கும். சரியா? தெரியுமா? ஏழு சபைகளை குறித்ததான கொஸ்டினை கேட்டோம். இப்போ ரெண்டாவது ஏழு முத்திரைகளை குறித்ததான கொஸ்டின்.
முத்திரைகள்.
அது உங்களுக்கு தலைப்பை கேட்ட உடனே உங்களுக்கு கொஸ்டின் புரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கான முதல் ரெண்டாவது கொஸ்டின் வாசிக்கிறேன். அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. எத்தனா முத்திரை உடைத்த போது
இரண்டாம் முத்திரை.
இரண்டாம் முத்திரை. நல்லா யோசிச்சு சொல்லிக்கோங்க. அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. எத்தனாம் முத்திரை உடைத்த போது?
இரண்டாம் முத்திரை.
இரண்டாம் முத்திரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம்ல சரியான பதில். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்திருங்க. Very good, very good, very good, very good. உங்களுக்கும் அதே ஆட்டுக்குட்டியானவர் ஏழு முத்திரைகளை உடைத்தல். நல்லா பைபிளை படிச்சிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கும் அதே ஏழு முத்திரைகளை உடைத்ததான கொஸ்டின். உங்களுக்கான கொஸ்டின் வாசிக்கிறேன். இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன், எத்தனா முத்திரையை உடைத்த போது? உங்களுக்கான டைம் ஓடிக்கிட்டு இருக்குது.
நான்காம் முத்திரை.
நல்லா யோசிச்சுக்கோங்க, டைம் இருக்கிறது. இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன், எத்தனா முத்திரையை உடைத்த போது?
நான்காம் முத்திரை.
நான்காம் முத்திரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான்காம் முத்திரை என்பது சரியான விடை. கரங்களை தட்டிருங்க. Very good, very good, very good. யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல் ரவுண்டில் ரெண்டு மார்க்கை விட்டுட்டீங்க நீங்கள். இந்த ரவுண்டில் நீங்கள் அதை பிடிக்கணும். சரி, அடுத்து அடுத்த கொஸ்டினுக்கான தலைப்பு வந்து ஏழு எக்கால தூதனை குறித்ததான கொஸ்டின். சரியா? முதல்ல ஏழு சபைகளை குறித்து பார்த்தோம். ரெண்டாவது ஏழு முத்திரைகளை குறித்து பார்த்தோம். இப்போ ஏழு எக்காலத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ உங்களுக்கான மூன்றாவது கொஸ்டின் ஆயத்தமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கான கொஸ்டின் மூன்றாவது கொஸ்டின் வாசிக்கப்படுது. கப்பல்களில் மூன்றில் ஒரு பங்கு சேதமாயிற்று. இது எத்தனாம் தூதன் எக்காலம் ஊதும்போது நடந்தது? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கப்பலில் மூன்றில் ஒரு பங்கு சேதமாயிற்று. இது எத்தனாம் தூதன் எக்காலம் ஊதும்போது நடந்தது?
இரண்டாம் தூதன்.
இரண்டாம் தூதன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து, ஒன்பது, நல்லா யோசிச்சுக்கோங்க. எட்டு சரிதானா? ஆ, ஓகே. இரண்டாம் தூதன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் தூதன் என்பது சரியான விடை. கரங்களை தட்டிருங்க. Very good, very good, very good. இப்போ உங்களுக்கான மூன்றாவது கொஸ்டின் ஆயத்தமாக இருக்கீங்களா? அதே ஏழு எக்கால தூதனை குறித்ததான கொஸ்டின். உங்களுக்கான மூன்றாவது கொஸ்டின், கசப்பான தண்ணீரினால் மனுஷரில் அநேகர் செத்தார்கள். இது எத்தனாம் தூதன் எக்காலம் ஊதும்போது நடந்தது? உங்களுக்கான டைம் ஓடிக்கிட்டு இருக்கிறது. கசப்பான தண்ணீரினால் மனுஷரில் அநேகர் செத்தார்கள். இது எத்தனாம் தூதன் எக்காலம் ஊதும்போது நடந்தது?
மூன்றாம் தூதன்.
நல்லா யோசிச்சுக்கோங்க. ஏழு தூதர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கான டைம் சரிதானா? ஓகே. மூன்றாம் தூதன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாம் தூதன் என்பது சரியான பதில். கரங்களை தட்டிருங்க. Very good, very good. பேனாவா வாங்கி அடுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒருத்தரும் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. நல்ல உற்சாகமாக பதில் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு காரியம். அடுத்து அடுத்ததான நான்காவது கொஸ்டின் தலைப்பு சொல்லுகிறேன். ஏழு கலச தூதனை குறித்தது. ஒவ்வொரு கலசத்தையும் ஒவ்வொரு தூதன் வந்து ஊற்றுவார்கள். அப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறத குறித்து முதல்ல சபையை குறித்து, அடுத்து முத்திரையை குறித்து, அடுத்து எக்காலத்தை குறித்து, இப்போ கலச தூதன், ஏழு கலச தூதனை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆயத்தமாக இருக்கீங்களா? ஓகே, நல்லா புரிஞ்சுக்க. தலைப்பை சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சுக்கிடுது இல்லையா? ஏழு கலச தூதனை குறித்ததான உங்களுக்கான கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகுது. சொரூபத்தை வணங்குகிறவர்களுமாகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய பொன் உண்டாயிற்று. பொடி கொடிய புண் உண்டாயிற்று. இது எத்தனாம் தூதன் கலசத்தை ஊற்றும் போது நடந்தது? சொரூபத்தை வணங்குகிறவர்களுமாகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய புண் உண்டாயிற்று. இது எத்தனாம் தூதன் கலசத்தை ஊற்றும் போது நடந்தது? டைம் முடிய போது.
முதலாம் தூதன். முதலாம் தூதன்.
முதலாம் தூதன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலாம் தூதன் என்பது சரியான விடை. கரங்களை தட்டிருங்க, உற்சாகப்படுத்திருங்க. ஆமா, எப்படி கரெக்டாக பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க? எப்படி முதல் ரவுண்டில் விட்டீங்க கோட்டன் எனக்கு தெரியல. இப்போ உங்களுக்கான ஏழு கலச தூதனுக்கான கொஸ்டின், நீங்கள் ஆயத்தமாக இருக்கீங்களா? உங்களுக்கான டைம். ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று. இது எத்தனாம் தூதன் கலசத்தை ஊற்றும் போது நடந்தது? ராஜாக்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று. இது எத்தனாம் தூதன் கலசத்தை ஊற்றும் போது நடந்தது? டைம் வேகமாக ஓடிட்டு இருக்கு.
ஆறு.
ஆறாம் தூதன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சுக்கோங்க. ஆறாம் தூதன் என்பது சரியான விடை. கரங்களை தட்டிருங்க. ஓகே, நல்ல உற்சாகமாக பதில் சொல்லிட்டாங்க. கடைசி கொஸ்டினுக்குள்ளே வந்துட்டோம். உங்கள்கிட்டையும் கடைசி கொஸ்டினை கேட்க போகிறோம், உங்கள்கிட்டையும் கடைசி கொஸ்டினை நம்ம கேட்க போகிறோம். முதல் ரெண்டுடைய மார்க்கையும் இதில் கம்பேர் பண்ணி சேர்த்து தான் நம்ம இந்த போட்டியை நிறைவு செய்ய போகிறோம். சரியா? உங்களுக்கான கடைசி கொஸ்டின் வந்து இதுக்கும் தலைப்பு நான் சொல்லியிருந்தேன், அஸ்திபார ரத்தின கல்லை குறித்ததான கொஸ்டின். சரியா? அஸ்திபார ரத்தின கல் உங்களுக்கு தெரியும். பனிரெண்டு கற்களை குறித்து ரத்தின கற்களை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அஸ்திபார ரத்தின கல்லை குறித்ததான கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கப்படுது. உங்களுக்கான கொஸ்டின் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வைடூரியம் எத்தனாவது கல்? அஸ்திபார கல் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆண்டவர் பரலோகத்தில் போட்டிருக்கிற அஸ்திபார கல் பனிரெண்டு கற்களால் அஸ்திபார கல்லை போட்டு வச்சிருக்கிறாரு. வைடூரியம் என்கிற வைரக்கல், ரத்தினக்கல் எத்தனாவது கல்? எத்தனாவது அஸ்திபார கல் சொல்லுங்க பாப்போம்.
எட்டாவது.
நல்லா யோசிச்சுக்கோங்க, டைம் முடிய போகுது.
எட்டாவது.
எட்டாவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது என்பது தவறான பதில். சரியா? எட்டாவது என்பது தவறான பதில். நான் அது எத்தனாவதுங்கிறத உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். சரியா? ஓகே, உங்களுக்கும் அஸ்திபாரத்துக்கான கல் நீங்கள் எப்படி ப்ரைஸ் வாங்கிடுவீங்களான்னு பார்ப்போம் பார்ப்போம். உங்களுக்கும் அதுக்குரிய கொஸ்டின் வருது. அஸ்திபார ரத்தின கல்லை குறித்ததான கொஸ்டின்.
பதுமராகம் எத்தனாவது கல்? உங்களுக்கான டைம் ஓடிக்கிட்டு இருக்கிறது. பதுமராகம் அஸ்திபார கல்லில் பதுமராகம் எத்தனாவது கல்? அவங்களுக்கு வைடூரியம் தப்பாக சொன்னாங்க. பதுமராகம் எத்தனாவது கல் சொல்லுங்க, டைம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஏழாவது,
ஏழாவது க யோசிக்கோங்க, டைம் இருக்குது, நல்லா இன்னும் யோசிங்க.
ஆறாவது, ஆறாவது,
பதுமராகம் எத்தனாவது கல்?
ஆறாவது, ஆறாவது,
பத்து. ஆ யோசிச்சுக்கோங்க, டைம் முடிய போகுது. ஃபைனலாக சொல்லுங்க.
ஆறாவது,
ஆறாவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது என்பது சரியான பதில். கரங்களை தட்டிடுங்க. திரும்ப திரும்ப ஆறு ஆறுங்கிறதே அவங்க கரெக்டாக இருந்தாங்க. ஓகே, வை வைடூரியம் வந்து பத்தாவது கல். சரியா? நீங்கள் எத்தனை சொன்னீங்க?
எட்டு,
எட்டு சொன்னீங்களா? பத்தாவது கல் தான் வைடூரியம். சரி, இந்த ரவுண்டில் நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கிறீங்க? எத்தனை பேனா வாங்கியிருக்கிறீங்க?
நாலு.
நான்கு பேனாக்கள் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை பேனா வாங்கியிருக்கிறீங்க? ஐந்து பேனா வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, இந்த ரவுண்டுலையும் ஒரு மார்க் அதிகம் பெற்று ரூத்து டீம் வின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சீசன் டூனுடைய வின்னராக இந்த ரூத்து டீம் அறிவிக்கிறோம். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்திடுங்க பாபு, நல்லா உற்சாகப்படுத்துங்க. Very good, very good, very good, very good, very good. இப்பொழுதும் நம்ம இவங்களுக்கான பரிசை நம்ம சார் வந்து கொடுக்க போகிறாங்க. பரிசு கொடுக்க போகிறதுக்குரிய ஒரு போட்டிகளை வந்திருக்கிறோம். இந்த போ இந்த விசேஷமாக இதை பார்க்கிற உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்போ நம்ம சந்தோஷமாக அருமையான டீமுக்கு பரிசை கொடுத்து வழி அனுப்பி வைக்க போகிறோம். சரியா? நீங்களும் கலந்து கொள்ள பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நெக்ஸ்ட் பரிசு கொடுக்கிற வேலை. Praise the Lord. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு நேரத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். விசேஷமாக இந்த சீசன் டூவில் வெற்றி பெற்றவர்களுக்கு நம்ம பரிசுகளை கொடுக்க போகிறோம். பரிசுகளை கொடுப்பதற்காக நம்முடைய சகல பரிசுத்தவான்களின் ஆலயம் காமநேரியில் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற சார் சபை ஊழியராக இருந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. சார் நம்ம மத்தியில் வந்திருக்கிறாங்க. சார்லஸ் சார் அவர்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். மிகவும் இந்த திருச்சபையின் பிள்ளைகள் வேதத்தில் வளரணும் அப்படிங்கிற ஒரு மேலான ஒரு நோக்கமுடையவர். சபையை உற்சாகப்படுத்துகிறதுல ஒரு நல்ல ஆர்வமுடைய ஒரு ஊழியர் என்று சொல்லலாம். ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நினைக்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களோடு தேவன் கொடுத்திருக்கிற இந்த நல்ல ஐக்கியத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இப்பொழுதும் இந்த வேதமே வெளிச்சம் இந்த போட்டியை குறித்ததான ஒரு சில காரியங்கள் நம்ம சார் நம்ம மத்தியில் பகிர்ந்து கொள்ளுவாங்க. அதை தொடர்ந்து நம்ம பரிசு கொடுக்குற அந்த வேலைக்குள்ளே வந்திருக்கிறோம். ஆயத்தமாக இருக்கிறாங்க நம்ம ஆட்கள் பரிசு கொடுப்பதற்காக. இப்போ சார் நம்ம மத்தியில் வந்திருக்கிறதுனால இந்த வேதமே வெளிச்சத்தை குறித்து ரெண்டு வார்த்தைகள் சொல்லுவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வேதமே வெளிச்சம் என்கிற இந்த அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான போட்டியை ரெகோபோத் காஸ்பல் டிவியின் சார்பாக இதை எடுத்து விசேஷமாக நம்முடைய திருச்சபையின் பிள்ளைகள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சையோடு இப்படிப்பட்ட போட்டிகளை அருமையான சகோதரர் ஜான்சன் பிரதர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கர்த்தருடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். விசேஷமாக எங்களுடைய திருச்சபையிலும் காமனேரி சகல பரிசுத்தவான்களின் ஆலயத்திலும் இந்த நாட்களிலே இந்த வேதமே வெளிச்சம் என்கிற போட்டியை நடத்தி அதற்கான எங்களுடைய பிள்ளைகள் உற்சாகத்தோடு கூட அதில் பங்கு பெற்றார்கள். அவர்களை வாழ்த்துகிறேன். அது மாத்திரமல்ல, இன்னும் அநேக பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட போட்டிகளை பங்கு பெறுங்கள். இந்த அருமையான ஊழியத்தை இன்னும் உற்சாகத்தோடு செய்வதற்கு அருமையான சகோதரருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். கர்த்தர் இதன் மூலமாக மகிமைப்படுவாராக. இந்த போட்டிகள் இன்னும் அநேக ஆத்துமாக்களுக்கு அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் அமைய உங்களுடைய ஜெபங்களிலே இந்த ஊழியங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ரொம்ப நன்றி சார், thanks. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேதமே வெளிச்சம் போட்டியினுடைய வெற்றியாளரை நம்ம அறிவிக்க போகிறோம். நம்ம மத்தியில் வந்து பரிசை பெற்றுக்கொள்ள போகிறாங்க. நம்ம அந்த டீமை அறிவிக்க போகிறோம். நம்ம மத்தியில் நம்ம சார் வந்து சார்லஸ் சார் வந்து அந்த பரிசை அவர்கள் கொடுக்க போகிறாங்க. வெற்றி பெற்ற டீமை நம்ம முன்னாடி கூப்பிட போகிறோம். அவர்கள் வந்து பரிசை வாங்கி கடந்து செல்லுவார்கள். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குகிற ரூத்து டீமை நம்ம முதலாவது நம்ம அழைக்க போகிறோம். அதில் முதல்ல வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் சார் நீங்கள் எடுத்து கொடுத்துருங்க. முதல் ப ப்ரைஸை வாங்குகிற அந்த டீமை நீங்கள் வாங்கும்போது எல்லோரும் உற்சாகமாக கையை தட்டி அவங்கள உற்சாகப்படுத்துங்க. சிஸ்டர் ஏஞ்சல் அவர்கள் முன்னாடி வருவாங்க. அந்த டீமில் இருக்கிற ரெண்டு பேருக்குமே நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். முதலாவது சிஸ்டர் ஏஞ்சல், நல்லா உற்சாகப்படுத்தி நல்லா கையை தட்டி நன்றி அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஆ வாங்கிருங்க. Okay okay. ஆ அடுத்து அதே ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து அதே டீமில் இருக்கிற சிஸ்டர் விஸ்தலா அவர்கள் வந்து இந்த முதல் ப்ரைஸை வாங்கி கொள்வார்கள். இந்த நன்றி.
இதில் நம்ம இந்த பரிசோடு கூட சேர்ந்து இந்த வேதாகமத்தையும் அவர்களுக்கு கொடுக்குறோம். இன்னும் அவங்க வேதத்தை கற்றுக்கொள்ளணும் என்பதற்காக இந்த வேதாகமத்தை நம்முடைய அருமையான ஒரு கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற சகோதரர் ஜேக்கப் ஜெயகிறிஸ்து ஊழியம் கேசவநேரி வள்ளியூரில் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த பிரைஸை கொடுப்பதற்காக, இந்த வேதாகமத்தை கொடுப்பதற்காக இந்த வேதாகமத்தினுடைய முழு பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் வள்ளியூரிலிருந்து ஜெயகிறிஸ்து ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இந்த வேதாகமம் கொடுக்கப்படுகிறது. இன்னும் இவர்கள் இன்னும் அதிகமாய் வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்பொழுதும் இந்த ரவுண்டில் செகண்ட் ப்ரைஸ் வாங்குகிற அருமையான டீம் எஸ்தர் டீமை முன்னாடி அழைக்கிறோம். சிஸ்டர் மெர்லின் அவர்கள் முதலாவது வந்து இந்த பரிசை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சிஸ்டர் மெர்லின் அவர்கள். அடுத்ததாக தம்பி பிரதர் ஐசக் அவர்கள் வந்து இந்த செகண்ட் ப்ரைஸை வந்து வாங்கி கொள்வார்கள். எல்லாரும் உற்சாகமாக நல்ல கரங்களை தட்டி தம்பியை உற்சாகப்படுத்துங்க பார்ப்போம். ஆ, வெரி குட், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி சார். அப்படியே ஒரு நிறைவு ஜெபம் நம்ம செய்து முடிச்சிருவோம். அப்படியே நிறைவு ஜெபம். அன்புள்ள இயேசு சாமி, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேதமே வெளிச்சம் என்கிற போட்டியை வெற்றிகரமாக சீசன் டூவை நடத்தி முடிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திர ராஜா. தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்தித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உற்சாகமாய் கலந்து கொண்ட பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல ஒரு திறந்த வாசலுக்காக இந்த சபையில் வைத்து நடத்துவதற்காக கர்த்தர் கொடுத்த இந்த திறந்த வாசலுக்காக நன்றி செலுத்துகிறோம். திறந்து கொடுத்து தாராளமாக எங்கள் பிள்ளைகளை வேதத்தில் இன்னும் ஆழமாக வேதத்தை படிப்பதற்கு நடத்துங்கன்னு சொல்லி இந்த வாசலை திறந்து கொடுத்த அருமையான சார்லஸ் சாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. அவருடைய ஊழியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய கிருபை ஒவ்வொருவரோடு கூட இருக்கட்டும் ராஜா. இந்த வீடியோவை பார்க்கிற பிள்ளைகளோடு கூட கர்த்தருடைய கிருபை கூட இருந்து நடத்தட்டும். தொடர்ந்து சீசன் த்ரீயை ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் பார்க்கிறதுக்கும் கர்த்தர் ஆயத்தமாவதற்கும் கிருபை செய்யுங்கப்பா. சீசன் டூவிலே இருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இந்த பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். இந்த வீடியோவை பொறுமையோடு பார்த்து கொண்டிருந்த உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போடுவோம். நீங்கள் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இதில் வீடியோவில் வரும். எப்படி என்னென்ன செய்யணும் என்று சொல்லி சில காரியங்கள் ஆலோசனை சொல்லுங்கள். அதன்படி நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம். இன்னும் எல்லாரும் வேதத்தில் வளரணுங்கிற ஒரு மேலான நோக்கத்தோடு கூட இந்த வேதமே வெளிச்சம்ங்கிற போட்டி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதுக்கு இது முழு ஒத்துழைப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
God bless you. Amen.